என்னது, அமெரிக்காவில் பேய்க்கு ஊர்வலம் நடத்துவாங்களா? தெரியுமா உங்களுக்கு?
அமெரிக்காவில் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆக்சுவலாக அக்டோபர் 31 ஹாலோவின் பார்க்க தான் வந்திருக்கோம். இது ஆக்சுவலாக எடிசன் பகுதியில் உள்ள மென்லோ பார்க் அப்படின்ற ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஆக்சுவலாக பரேட் நடக்குமா, ஸோ பரேட் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். எல்லா பேரண்ட்ஸும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே எப்படி நடத்துகிறாங்க என்ன அப்படின்றத நம்மளும் இன்னைக்கு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவனேன்னு உக்காந்துக்கிட்டு இருந்த எனக்கு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, என் பையனோட ஸ்கூலில் இன்றைக்கி பரேட் நடக்குது அப்படின்னாங்க. என்ன பரேடு அப்படின்னு சொல்லி கேட்டால், அதாங்க பேய்க்கு ஊர்வலம் நடத்த போகிறாங்க, நீங்கள் வேணால் வந்து வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. விட்டுருமா நம்ம, ஓடிட்டோம் கிளம்பி, இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா அந்த ஸ்கூலை சுற்றி இந்த குட்டி பிள்ளைகளை எங்களால் 2 ஜாக்கெட் போட்டே நிற்க முடியல இந்த குளிரில். இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு சட்டை இருக்குது, ஒரு பிள்ளைக்கு சட்டை இல்லை, ஒரு பிள்ளைக்கு தலையில் ஸ்கார்ஃப் இல்லை, எதுவுமே இல்லாமல் இந்த குளிரில் நடக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, சும்மாவாவது நடக்க விட்றாங்களா? ஒன்று ஒன்று ஒவ்வொரு வேஷம் போட்டிருக்குங்க எல்லா பிள்ளைகளும். இங்கே பாருங்க, நம்ம ஊர் ஸ்பைடர்மேனும் போயிட்டுருக்காரு தலையில் இது கூட இல்லாமல். அதுக்கப்புறம் பார்த்தா டீச்சருங்க சேர்ந்து எல்லா டீச்சரும் அவங்களும் ஒரு ஒரு வேஷம் போட்டு பிள்ளைகளோட சேர்ந்து அவ்வளோ அழகாக ஜாலியாக ஹாய் சொல்லிட்டு ஹாப்பி ஹாலோவீன் சொல்லிட்டு சூப்பராக நடந்து போயிட்டு இருந்தாங்கங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரியெல்லாம் டீச்சரும் சேர்ந்து நம்ம கூட பொம்மை வேஷம் போட்டு நடந்தால் எப்படி இருக்கும் நினச்சி பார்த்தாலே சூப்பராக இருக்குங்க. இந்த ஊரில் இந்த மாதிரி இந்த என்ன சொல்கிறது ஹாலோவீனை இவ்வளோ சூப்பராக கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னடா இது இங்கே தீபாவளியாக நடந்துகிட்ருக்கு, இதை எதுக்கு இவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. என்ன சொல்கிறது, வின்டர் ஸ்டார்ட் ஆக போகுது நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து. இப்போ வந்து அறுவடை காலம் முடிஞ்சு பம்கினெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி இதை வந்து ஒரு விழா மாதிரி கொண்டாடுவாங்களாம். இதுக்கு வந்து பார்க்கறதுக்கு பேய் வருமா? ஓ, பேய் வந்து அதை பயம்புறுத்தி அனுப்பி விட்றதுக்கு தான் இந்த மாதிரிலாம் வேஷம் போட்டு வாசல்ல எல்லாம் வச்சு அதை பயம்புறுத்தி அனுப்பி விட்ருவாங்களாம். பேய் வரக்கூடிய ஒரு நாளுக்கா இவ்வளோ பெரிய கொண்டாட்டம், ஆஹா எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்கப்பா, யோசிக்கவே முடியலைங்க. எல்லா கிளாஸ்லையும் எல்லா பிள்ளைகளும் இங்கே எலிமெண்ட்ரி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கேஜிலேருந்து 5th standard வரைக்கும் இருக்கும். சரி, யாராவது சும்மா வேஷம் போடாமல் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படியெல்லாம் இல்லைங்க. எல்லாரும் சூப்பராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேஷம் போட்டு டீச்சர்ஸும் செம்மையாக போட்டிருந்தாங்கங்க. இது என்னக்கா தீபாவளியா அப்படின்னு சொல்லி எனக்கே டவுட் ஆகிடுச்சுங்க. நான் ஏதோ வந்தப்போ எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னப்போ நம்பவே இல்லை, இதெல்லாமா இப்படியெல்லாம் கொண்டாடுவாங்க அப்படின்னு. எல்லா வீட்டு வாசல்லையும் பேயை வச்சு டெக்கரேட் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்கங்க. என்னடா இது, எனக்கு தான் நம்ப முடியலையா அப்படின்னு. ஆனால் இதை பார்த்ததுக்கப்புறம் நம்பாமல் இருப்போமா? ஓகே, சரிதான், இப்படித்தான் கொண்டாடுவாங்க போல், விரட்டுங்க விரட்டுங்க ஊரில் உள்ள பேயெல்லாங்கடா அப்படின்னு தான் என் மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போன்னு எல்லாத்தையும் உட்காந்து விழுந்து விழுந்து இந்த பிள்ளைய சுற்றி சுற்றி நடந்து வந்துச்சுங்கங்க. நானும் உருண்டு பிறண்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து